தானன்னே நானன்னே நானே நன்னார் நானன்னே நானன்னே நன்னா அண்ணே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
தன்னே நாதீனம் தன்னா அன்னே தீனம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆம் தேசம் புகழும் அரசு செய்து வளர் திங்கள் ஒளி வளர் நம்பி மன்னா திங்கர் அலங்காரமாகவே எந்தனை சேர்ந்தனையும் துறை ராஜமன்னா.
தன்னே நாதீனம் தன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் முன்னோர்கள் செய்த பெரும்பலியோ நம் மூதாக்கள் செய்த தவக்குறையோ இந்நாளில் நமக்கொரு பெண் குழந்தை இங்கு இல்லையில் ஏன் செய்வேன் ராஜமன்னா.
தன்னே நாதீனம் தன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் பக்குவமாகவே ஏழு பேர் மக்களை பாங்குடனே பெற்று கீர்த்தி செய்தால் இக்கணந்தன்னல்லர் பெண் குழந்தை இங்கு இல்லையில் ஏன் செய்வேன் நம்பி மன்னா.
தன்னே நாதீனம் தன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் சப்பர காவடி தோள் மீது வைத்து சாமி பழனிக்கு போக ஏனே அப்பன் திருப்பதி அம்மை அழைக்கவும் சப்பரம் மருகுது பாருங்கம்மா.
தன்னே நாதீனம் தன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் திங்களுங்கண்ணிச்சடையோனே உயிர் தேமலுங்கண்ட சுடையோனே மங்கள கல்யாணி பார்வதி அம்மன் மகளொன்று வேண்டும் வரம் தருவார்.
தன்னே நாதீனம் தன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் அன்புள்ள வேடர் குலவதிய தாயே அவள் வடியொரு பெண் குழந்தை இன்பமுடன் அவர் கொஞ்ச நாளுக்குள்ளே இடுவர் என்றுதான் பரமர் சொன்னார்.
தன்னே நாதீனம் தன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் பரமர் வாக்கும் பொய்யாகாதென்று வேடுவரசனும் அந்த பெண்ணும் அரியரி விரதங்கள் சிற்றூர் தன்னில் அவள் வடியொரு பெண் குழந்தை.
தன்னே நாதீனம் தன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
ஆர் தன்னன்னை நாதீனம் தன்னா அன்னே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னார் நானன்னை நானன்னை நன்னா அன்னே தினம் தானன்னை நானன்னை நானே நன்னார்.
தன்னே நாதீனம் தன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா நானன்னே நானன்னே நன்னா அன்னே தினம் தானன்னே நானன்னே நானே நன்னா.
தாந்தை தகதிகதோம் திகதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.
தகதிகதோம் திகதிகதோம் தை.